ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நாளை ஆடி மாதத்தின் முதல் நாள் வர இருக்கின்றது. நாளை ஒரு நாள் எப்படியாவது இந்த ஒரு தீபத்தை கட்டாயம் வீட்டில ஏற்றிடுங்க. இது நாளைக்கு நீங்க வீட்டில் ஏற்றும் பொழுது உங்களுக்கு செல்வ மழை பொழிவது உறுதி. இந்த தீபத்தை எப்படி ஏற்ற வேண்டும் செய்முறை விளக்கத்தோடு செய்து காமிக்க போறேன். இதனுடன் சேர்த்து ஆடி மாதம் என்னென்ன செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, இதை பற்றிய தகவல்களையும் நம்ம பார்க்க போறோம். அதனால பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். தமிழ் மாதங்கள்ல ரொம்பவும் அற்புதமான சிறப்பு வாய்ந்த ஒரு மாதம்னா அது ஆடி மாதம் தான். ஆன்மீகத்திற்கு ரொம்பவும் சிறப்பு வாய்ந்த ஒரு மாதம்னே இந்த மாதத்தை சொல்லலாம். ஆடி மாதம் பிறந்துட்டாலே கோவில்கள்ல விழா கோலம் தான், நிறைய திருவிழாக்கள் நடைபெறும். முக்கியமாக அம்மன் கோவில்களில் கூழூற்றுதல் எல்லாமே நடைபெறும். இந்த வகையில தான் ஆடி மாதத்துல நாளைக்கு முக்கியமாக ஒரு தீபத்தை நீங்க ஏற்றும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில சகல விதமான ஐஸ்வர்யங்களும் பெருகும். அந்த தீபத்தை ஆடி மாதத்தின் முதல் நாள் அன்றே நீங்க ஏற்றும் பொழுது உங்களுக்கு செல்வ மழை பொழிவது உறுதி. சரி, இந்த ஆடி மாதத்துல என்னென்ன செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, அதை பார்த்துட்டு எப்படி தீபம் ஏற்றணும் அப்படின்றதையும் பார்த்துடலாம். முக்கியமா நிலைவாசல்ல ஒரு பொருள் வைக்கணும், நிலைவாசலில் 2 தீபம் ஏற்ற வேண்டும். இதை பற்றிய தெளிவான தகவல்கள் நம்ம சேனல்ல இருக்கு. இந்த பதிவின் கடைசிலையும் நான் அதை உங்களுக்கு சேர்க்கிறேன், அதையும் நீங்க பார்த்து பயன்பெறுங்கள். அதே மாதிரி பெண்களுக்கு உண்டான 30 ஆடி மாத பூஜை குறிப்புகள் ரொம்பவும் சக்தி வாய்ந்த பூஜை குறிப்புகள்ங்க, அதுவும் நம்ம சேனல்ல இருக்கு, தவற விட்டுடாதீங்க. ஆடி மாசம் என்ன செய்யலாம் அப்படின்றத பார்த்துடலாம். ஆடி மாதத்துல சுபகாரியங்கள் செய்யலாமா, என்ன விஷயம் செய்யலாம் அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கு. நிறைய பேர் கமெண்ட்லயும் கேட்குறீங்க. அவர்களுக்காக இந்த ஒரு பதிலை நான் உங்களுக்கு இந்த பதிவாக தரேன். அதாவது திருமணம் செய்யக்கூடாது இந்த ஆடி மாதத்துல. மற்ற சுப காரியங்கள் ஆடி மாதத்துல செய்யலாம். ஆடி மாதத்துல வீடு நிலம் சார்ந்த விஷயங்களை தாராளமா செய்யலாம். ஆடி மாதத்துல முக்கியமா பாத்தீங்கன்னா வீடு குடி போகுதல் கூடாது, கிரக பிரவேசம் செய்யக்கூடாது. ஆனி, புரட்டாசி, மார்கழி, பங்குனி மாதத்துல வாஸ்து பூஜை, வீடு கிரக பிரவேசம் இந்த சுப நிகழ்ச்சிகளை செய்யக்கூடாது. ஆடி மாதத்திலையும் வீடு பால் காய்ச்சுதல், வீடு புகக்கூடாது. முக்கியமா பாத்தீங்கன்னா திருமணமும் இந்த ஆடி மாதத்துல செய்யக்கூடாது. மற்ற நிகழ்ச்சிகளை எல்லாமே நீங்க செய்யலாம். அதாவது ஆடி மாதத்துல நீங்க வீடு வாங்கவோ நிலம் வாங்கறதுக்கோ முன்பணம் அளிக்கலாம், அந்த இடத்தை போய் பார்க்கலாம், இது எல்லாமே செய்யலாம். ஆடி 18ஆம் நாள்ல நிலம் தொடர்பான எந்த ஒரு விஷயத்தையும் தாராளமாக செய்யலாம். இதன் மூலமாக அது விருத்தி அடையும். ஆடி பெருக்கு நாள்ல தாலி பிரித்து நீங்க கோத்துக்கலாம், அதையும் நீங்க செய்யலாம். இது ஆடி பெருக்கு அன்று தாலி கயிறு பிரித்து போட்டால் அது நல்லது.
ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் கோவில்கள்ல பாத்தீங்கன்னா வழிபாடு அதிகமாக நடக்கும். அங்க போய் தானம் தவறாமல் செய்யுங்க. உங்களால முடிந்தது நீங்க ஆடி மாதத்துல அம்மன் கோவில்ல போயிட்டு இதை செய்யலாம். ஆடி பெருக்கு நாள்ல புது வீடு வாங்குறது, அப்படி இல்லைன்னா நிலம் வாங்குறதுக்கு முன் பணம் நீங்க கொடுக்கலாம். அட்வான்ஸ் கொடுக்க போறீங்க அப்படின்னா செய்யுங்க. பால் காய்ச்சாதீங்க. அது வாடகை வீடு இருந்தாலும் சரி ஆடி மாதத்தில் புகக்கூடாது. கிரகப்பிரவேசமும் செய்யக்கூடாது, திருமணமும் செய்யக்கூடாது. என்னென்ன செய்யலாம் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். அடுத்தது என்னென்ன செய்யக்கூடாது அப்படின்றத பார்த்துடலாம். திருமணம் நடத்தக்கூடாது அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதற்கு அறிவியல் ரீதியாகவும் நிறைய காரணங்கள் இருக்கு. அதே மாதிரி திருமணம் நடந்தா தம்பதிகளுக்கு வெயில் அதிகமாக இருக்கும், சித்திரையில குழந்தை பிறக்கும் அப்படின்றது ஒரு அறிவியல் ரீதியான ஒரு உண்மை. அதனாலதான் இந்த மாதத்துல திருமணம் செய்ய மாட்டாங்க. முக்கியமா விவசாயிகளிடம் ஆடி மாதத்துல அவங்க கிட்ட இருக்கிற பணத்தை விவசாயத்துக்கு செலவு செஞ்சிருவாங்க அப்படின்றதுனால போதிய அளவு பணமும் இருக்காதனால இந்த ஆடி மாதத்துல திருமணத்தை வச்சுக்க மாட்டாங்க. ஆடி மாதம் திருமணம் செய்யக்கூடாது. அதே மாதிரி தான் அரைகுறையா நீங்க வீடு கட்டியிருக்கீங்க அப்படின்னா அந்த வீட்டிற்கு அவசர அவசரமா நீங்க பால் காய்ச்சறதோ கிரகப்பிரவேசம் செய்யறதோ செய்யக்கூடாது. அடுத்தது முக்கியமா பாத்தீங்கன்னா இடம் மாற்றம் இந்த மாதத்துல செய்யறத தவிர்த்துக்கோங்க. அது எந்த ஒரு விஷயத்திற்காக இருந்தாலும் சரி இந்த மாதத்துல இடம் மாற்றம் செய்யக்கூடாது. அதே மாதிரி ஆடி மாதத்துல கர்ப்பிணி பெண்களுக்கு வளைகாப்பு நடத்தக்கூடாது, சீமந்தங்கள்லாம் நடத்தக்கூடாது. அதே மாதிரி நீங்க ஆடி மாதத்துல பெண் பார்க்க போறீங்க அப்படின்னா அதை தவிர்த்துக்கோங்க. இந்த மாதத்துல பெண் பார்க்க போகக்கூடாது. முக்கியமாக குழந்தைகளுக்கு முதல் முறையா மொட்டை அடிக்க போறீங்க, குழந்தை பிறந்து முதல் முறையா மொட்டை அடிக்க போறீங்க அப்படின்னா இந்த ஆடி மாதத்துல அதை செய்யாதீங்க. அம்மன் கோவில்களுக்கு நீங்க நேரா சென்று வழிபாடு செய்யலாம். சரி, இப்போ ஆடி மாதத்துல என்னென்ன செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, அதற்குண்டான அறிவியல் ரீதியான காரணங்களும் சொல்லிட்டேன். முக்கியமா நாளைக்கு ஒரு தீபத்தை ஏத்தணும். அது எந்த ஒரு தீபம் அப்படின்றத பார்த்துடலாம். நாளைக்கு புதன்கிழமையோட ஆடி 1ஆம் தேதி பிறக்கின்றது. இதுல என்ன விசேஷம் அப்படின்னா, புதன்கிழமைனாலே பெருமாளுக்கு உகந்த ஒரு நாள், அது எல்லோருக்கும் தெரியும். விஷ்ணு பகவானுக்கு உகந்த ஒரு நாள். இந்த நாள்ல ஆடி 1ஆம் தேதியும் பிறக்கிறதுனால நீங்க என்ன பண்ணுங்க, மாலை நேரத்துல 5 மணியிலிருந்து 6 மணி இந்த நேரத்துல வீட்டுல ஏகாதசி வழிபாடு செய்வீங்க. தவறாமல் செய்யணும். பூஜை அறையில துளசி வைத்து வழிபாடு பண்ணுங்க. அப்படி துளசி வைத்து வழிபாடு பண்ணும் பொழுது முக்கியமாக ஒரு தீபத்தை ஏத்துங்க. அது எந்த ஒரு தீபம்னா நெல்லிக்கனி தீபம் தான். பதிவு இன்னைக்கே கொடுத்துட்டேன். 2 பெரிய அளவுல நெல்லிக்காயை வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. அந்த நெல்லிக்காய்க்கு நடுவுல துளை போட்டுக்கோங்க. விதை உள்ள இருக்கட்டும்.
நீங்க நெல்லிக்காய்க்கு நடுவுல துளை போட்டுட்டு அது 2 அகலுக்கு மேல வச்சிருங்க. ஏன்னா நேரடியா தரையில வைக்க முடியாது, தரையில வைத்தும் ஏத்தக்கூடாது. 2 அகலுக்கு மேல வச்சுட்டு அதற்கு நடுவுல பசுனை ஊற்றி, 2 நெல்லிக்காய்க்கும் நடுவுல பசுனை ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபத்தை ஏத்துங்க. விஷ்ணுவின் சுரூபமாக இந்த தீபத்தை நீங்க பார்க்கணும். பத்மாவதி தாயாரையும் விஷ்ணுவையும் வணங்கும் விதமாக மகாலட்சுமி தாயாரை அவருடைய ஹிருதயத்தில் வைத்துள்ளார். அதே மாதிரிதான் விஷ்ணுவின் நாமங்கள் சொல்லப்படுகின்ற இடத்தில் மகாலட்சுமி வாசம் செய்வாள். விஷ்ணு சகஸ்ரநாமம் ஒலிக்கின்ற இடத்தில் மகாலட்சுமி இருப்பாள். அதனால நாளைக்கு தவறாமல் கனகதாரா ஸ்தோத்திரம், விஷ்ணு சகஸ்ரநாமம், லலிதா சகஸ்ரநாமம் இது எல்லாமே வீட்டுல பாராயணம் பண்ணணும். படிக்க முடிந்தால் படிங்க, அப்படி இல்லைன்னா ஒலிக்க செய்தால் நீங்க ஒலிக்க செய்யுங்க. இப்படி செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். முக்கியமா நாளைக்கு பூஜை அறையில துளசி வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும். அதே மாதிரி நாளைக்கு தவறாமல் நெல்லிக்கனி தீபத்தை அனைவரும் ஏற்ற வேண்டும். அருகில் இருக்கின்ற அம்மன் கோவிலுக்கும் பெருமாள் கோவிலுக்கும் போயிட்டு வரணும். தவறாமல் இந்த வழிபாடு பண்ணுங்க. இந்த தீபம் தானாக தான் மலை ஏற வேண்டும், நீங்க அணைக்க கூடாது. பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏத்துங்க. குறைந்தது 5 நிமிடம் எரிந்தாலும் தீபம் எரியட்டும், கவலை வேண்டாம். இது உங்க குடும்பத்தில் இருக்கின்ற வறுமையை போக்கும். அதே மாதிரி உங்களுக்கு செல்வ மழையை பொழியச் செய்யும். எப்படி கனகதாரா ஸ்தோத்திரத்தை பாடி ஆதிசங்கரருக்கு அம்பாள் வந்து பணமழை பொழியச் செய்தாரோ, தனமழை பொழியச் செய்தாரோ, உங்களுடைய வீட்டிலையும் நாளைக்கு ஆடி முதல் நாள் அன்று இந்த நெல்லிக்கனி தீபம் ஏற்றி விஷ்ணு வழிபாடு செய்யும் பொழுது அம்பாளுடைய மனம் குளிரும், உங்களுக்கு பணமழை தனமழை பொழிய ஆரம்பிக்கும். நம்பிக்கை இருக்கிறவங்க முயற்சி செய்து பாருங்க. இதன் மூலமாக உங்களுக்கு பலன் கிடைப்பது உறுதி. மறுநாள் இந்த நெல்லிக்கனியை எடுத்து கால்படாத இடத்துல போட்டுடுங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம், ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஏகாதசி தீப வழிபாடு. நெய்வேத்தியமாக நாளைக்கு தவறாமல் ஒரு இனிப்பு செய்து வைங்க. முக்கியமா 5 பொருட்கள் வாங்க சொல்லியிருக்கேன். ரொம்பவும் சக்தி வாய்ந்த பொருட்கள். அதுவும் நம்ம சேனல்ல பதிவு இருக்கு. என்னென்ன பொருள் வாங்கிட்டு வந்து என்ன பண்ணணும் அப்படின்றதையும் பாருங்க. முக்கியமா நாளைக்கு அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. மஞ்சள் குங்குமம் நாளைக்கு முதல் நாள் அன்று கோவிலுக்கு வாங்கி கொடுங்கள். நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன். ஓம் நமோ நாராயணாய இந்த நாமத்தை கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. உங்களுக்கு பெருமாளுடைய ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கும். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.